வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் சந்திரசேகர். நீங்கள் இணைந்திருப்பது பல்சுவை செய்திகள் யூடியூப் சேனல். இதில் தொடர்ந்து பார்த்துட்ருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. இனிமேல் தான் பார்க்க போகிறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் போடக்கூடிய பதிவுகள் ஒவ்வொன்றும் உங்களை தேடி வரும். இப்போ இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான கவிதையை பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அந்த கவிதையின் தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா நாம் எல்லோரும் விரும்பக்கூடிய அப்பா. ஆடு மாடு நீ மேய்ச்சி அன்பால் என்ன வளர்த்த, காடு மேடு நீ உழைச்சி கஷ்டமில்லாமல் என்ன வளர்த்த, நீ ஒரு நாளும் வேலைக்கு போகாமல் இருந்ததில்லை, நல்ல துணி நீ உடுத்தி நான் ஒரு நாளும் பார்க்கவில்லை, கால் வயிறு கஞ்சி குடித்து காலேஜில் என்ன சேர்த்த, காலன்னா பணம் கூட உனக்குன்னு சேர்க்கலை, கடைசியில் நீ பிறந்து கஷ்டத்தெல்லாம் நீ சுமந்த, கடைசியில் நான் பிறந்தேன் கஷ்டமில்லாமல் என்ன வளர்த்த, என்னை ஆடு மாடு மேய்க்காமல் எப்போ எப்போதும் நீ வளர்த்த, ஆடு மாடு மேய்ச்சிருந்தா பட்டமில்லாமல் நான் போயிருந்திருப்பேன். சொந்தமெல்லாம் சும்மாதான்னு அடிக்கடி சொன்னியப்பா, சுதாரித்து இருந்திருந்தா சொத்து போயிருக்காதப்பா. காலன்னா பணத்துக்கு கட்டுக்கட்டாக நெல் அறுத்த, இரவு பகல் பார்க்காம கட்டையெல்லாம் களத்தில் போட்ட, நெல்லடிக்கும் வேலையிலே கரண்டு நின்று போயிருச்சு, கரண்டு நின்று போகும்போது மாடு வந்து முட்டிருச்சு, மாடு முட்டியதை பார்க்கையிலே எங்கள் மனசு நொந்துருச்சு. உன்னை விட்டு நான் போனால் உன்னை பார்க்க மூத்த மகன் அண்ணன் உண்டு, என்னை விட்டு நீ போனால் எனக்குன்னு யார் இருக்கா? உள்ளம் நொந்து போகாதப்பா, ஊருக்கு போய் வார, கஷ்டம் ஏதும் படாதப்பா, காப்பாற்ற கடவுள் உண்டு. இதை தொடர்ந்து பார்த்துட்ருக்க உங்கள் எல்லோருக்கும் நன்றி. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள். நன்றி.